வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவாக இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில், சில ஃபேஸ்புக்கில், இன்னும் நம்ம கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி டிஸ்கவரி சேனல், நேஷ்னல் ஜியாகிரஃபி இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது விலங்குகள் காதல் செய்வது, குறிப்பாக பறவைகளின் காதல், இதெல்லாம் துல்லியமாக படம் பிடிச்சி நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது லவ் பேர்ட்ஸுங்கிற ஒரு இனத்துக்கு மட்டும் ஏன் லவ் பேர்ட்ஸ்னு பேர் வச்சாங்க என்ன கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா அதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? பொதுவாக பறவைகள் அடிக்கடி தனது இணையை கொஞ்சி கொள்ளும், ரொம்ப கேஷுவலாக. ஆனால் இந்த லவ் பேர்ட்ஸ் இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் ஓவராகவே கொஞ்சும். அதனால தான் இதை தனியாக ஒதுக்கி இதுக்கு பேர் லவ் பேர்ட்ஸ்னு வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கிளி வகையை சேர்ந்த பறவை. இதோட மூக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளியோட மூக்கு மாதிரி இருக்கும். இந்த பறவைகளை வீட்டில் வளர்க்கும் போது ஒரு ப்ளசன்ட் மன அமைதி கிடைக்குது அதை பார்க்கும்போது என்ன சொல்கிறவங்க இருக்கிறாங்க. பராமரிப்பு இன்னும் வரும்போது கொஞ்சம் கஷ்டம். அதனால் பராமரிக்கும் உங்களுக்கு நேரம் இருந்தால் வளர்ப்பது ஓகே. அதே போல் இந்த லவ் பேர்ட்ஸ் கிட்ட போய்ட்டு நீங்கள் கையை நீட்டினீங்கன்னா அது எந்த காலை, அதோட எந்த காலை தூக்கி உங்கள் கையில் வைக்குதோ அதை பொறுத்து அது இடது கால்கார் இடது கால் லவ் பேர்ட்ஸு, வலது காலை தூக்கி வச்சா வலது கால் லவ் பேர்ட்ஸுன்னு தனியாக பிரிக்கலாமா. அதாவது இந்த லவ் பேர்ட்ஸில் கூட இடது கை பழக்கம் வலது கை பழக்கம் உள்ள லவ் பேர்ட்ஸ் உண்டு என்று சொல்கிறாங்க. அதனால் அடுத்த தடவை லவ் பேர்ட்ஸ் பார்க்கும்போது கை நீட்டி நீங்கள் அந்த பேர்ட்ஸை கையில் எடுக்கும்போது உங்களின் கையில் எந்த காலை தூக்கி வைக்கிறதுன்னு பார்த்து அதை இடது கை பேட்ஸ்மேனா வலது கை பேட்ஸ்மேனாங்கிறத நிர்ணயம் நீங்கள் செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். தினசரி நாம் கற்கும் நல்ல விஷயம், தினசரி நாம் கற்கும் நல்ல செய்திகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக வருங்கால சந்ததிகளுக்கு. வாழ்க வளமுடன்.